அரசியல் கருத்தரங்க நிகழ்வு. உண்மையான நிறைய பேர் சொல்லிட்டாங்க, திருநெல்வேலியில் புது முகங்களை பார்க்கிறோம், அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை விட இன்னும் ஒருபடி மேல சந்தோஷம், இந்த புது முகங்களுக்கு இன்னும் இருபத்தைந்து வயதை கூட கடக்கல, அதுதான் ஒரு பெரிய சந்தோஷம். வேற எந்த ஒரு அரசியல் கட்சியும் இந்த மாதிரி ஒரு இளைஞர்கள் அரசியல் கருத்தரங்கத்தை தன்னெழுச்சியாக வர வச்சு, அது இருபத்தஞ்சு வயசு பசங்களை ஞாயிற்றுக்கிழமையில ரெண்டு மணிக்கு பின்னால சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் உட்கார வைக்க முடியும்னா அது புதிய கட்சினாலதான் முடியும். திருநெல்வேலியில அந்த இளைஞர்கள் உட்கார்ந்து இருக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அதைத்தான் பல வகையில எல்லாரும் பேசினாங்க. அதனாலதான் இப்ப நம்மெல்லாம் வந்து எல்லாருக்கும் ஒரு தாய் தகப்பன் இருப்பாங்க. ஏதாவது ஒரு சின்ன சின்ன சண்டை நடக்குது, ஒரு சச்சரவு நடக்குதுன்னா பார்த்து போப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய தாய் தந்தைக்கு மத்தியில நம்ம மக்கள் பாதிக்கப்படுறாங்க, பார்த்துக்கலாம் போப்பா அப்படின்னு இளைஞரணி தலைவர் அவர்களை அனுப்பிக்கிறார் பாத்தீங்களா? அப்பேற்பட்ட தலைவர் அவர்கள் இந்த சமூகத்திற்கு ஏன் தேவை அப்படிங்கிறத தாங்களாகவே உணர்ந்து கொண்ட ஒரு தலைமுறை இருந்தது. அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சட்டமன்ற உறுப்பினராக தலைவர் அவர்கள் பதவியேற்றார். ஆனால் இப்போ அது ஏன் தேவைன்னு சொல்லக்கூடிய காலகட்டம் வந்து, இது யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம்? நான் வழக்கமாக சமூக வலைதளங்கள்ல எல்லாம் பார்க்கும் பொழுது வெவ்வேறு விதமான ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கும் வேற வேறு விதமான இந்த கலந்து இதெல்லாம் டிஸ்கஷன்ஸ் எல்லாம் நடக்கும். பட் திருநெல்வேலியில் தொடர் படுகொலைகள் நடந்துச்சு இல்லையா? அந்த படுகொலைகளுக்கு பிறகாக தேவேந்திர குல வேளாளர் சமூகம் மெல்ல எச்சரிக்கை உணர்வோடு தற்போது நடந்துட்டு இருக்கு. அதனுடைய விளைபாடுதான் இன்று திருநெல்வேலியில் நடக்கக்கூடிய கூட்டத்திற்கு இத்தனை வயது குறைவான இளைஞர்கள் வந்திருக்கிறீங்க. உங்களது நம்பிக்கை வீண் போகாது. அக்கா அவர்கள், சகோதரன் தீபக் அவர்களுடைய அக்கா அவர்கள் பேசும் பொழுது எல்லாரும் ஒன்னா இருங்கப்பா அப்படின்னாங்க. அதோட அர்த்தம் என்னன்னா, எல்லாரும் எதுல ஒன்னா இருக்க முடியும்? எல்லாரும் ஒண்ணுதான். சான்றிதழின் அடிப்படையில தேவேந்திர குல வேளாளர்கள் தான். எதில் ஒன்னா இல்லைன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த அறிவுரை தான் தேவேந்திர குல வேளாளர்கள் அரசியலாக ஒற்றை தலைமையின் கீழ் ஒன்று கூடணும். ஏன் ஒற்றை தலைமையின் கீழ் ஒன்று கூடணும் அப்படிங்கிறதுக்கான விடை நீங்கள் தேடிக்கொண்டே இருக்கும். அண்மையில இந்த கல்லு பிரச்சனை, நிறைய பேர் கல்லு பிரச்சனை வேற தான் சொல்லிட்டாங்க. நான் அதை வச்சு வேற ஒண்ணு சொல்றேன். சகோதரர் சிவா பேசும் பொழுது ஒண்ணு சொன்னார், எல்லாரும் பனை தொழில்னு தூத்துக்குடி திருநெல்வேலியோட அது நிக்கிறாங்க. ஆனால் முக்கியமாக இதை வைத்து ஒரு பெரிய லாபி நடக்குதுன்னா கொங்கு ரீஜியனை வச்சு, கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர்லாம் இருக்கு இல்லையா, அந்த பகுதியிலெல்லாம் தென்னை மரங்கள் கோடிக்கணக்கான தென்னை மரங்கள் இருக்கு. இங்க ஆயிரக்கணக்கான பனை மரங்களை காப்பாத்தவன் போராடல.
இங்க அப்படியே பனையேறி நாடார்கள் ஏறினாலும் ஏற்கனவே தொண்ணூறு விழுக்காடு அவங்க முன்னேறிட்டாங்க. மீதமுள்ள பத்து விழுக்காடு அந்த பனையேறி நாடார்கள் இருந்தாங்க கூட இந்த கல்லு லாபிக்காக சண்டை நடப்பது அந்த பத்து விழுக்காடு பனை மரங்களுக்கு இல்ல, மீதமுள்ள தொண்ணூறு விழுக்காடு தென்னை மரங்களில் கல் இறக்கிறது. தலைவர் அவர்கள் பிறந்த பகுதியில சும்மா அவர் பேசல, அத்தனை நிலங்களும் பிடுங்கப்பட்டது போதையை வச்சுதான். அந்த காலத்துல இருந்த ஒரே போதை கல்லு தான். எப்படிங்க அந்த கல்லை அனுமதிக்க முடியும்? அந்த கல்லை எதிர்த்து நாம பேசினா இந்த கல்லு சமூகத்துல தவறான நிலைப்பாடை ஏற்படுத்துண்டா அப்படின்னு பேசினா இங்க இருக்கக்கூடிய சில நாய்கள் கல்லு தமிழர் பானம்னு வர்றான். கூடுதலா வழக்கமா தேர்தலை ஒட்டி தான் தலைவருடைய சாதி வந்து சர்ச்சையாகும். எப்பவுமே தேர்தலுக்கு ஒரு மூணு மாசம் இருக்கிறப்ப தலைவர் இந்த சமூகம் இல்லப்பா, அவர் அருந்ததியர் சமூகம் அப்படின்னு ஆரம்பிக்கும். ஆனா இந்த கல்லு பிரச்சனை வந்ததுனால ஒரு ஏழு எட்டு மாசம் முன்னாலேயே அதை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்ப என் போன்ல எல்லாம் கூட இருக்குது. அதை மறுத்து பேசுறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலயே வந்து தலைவருடைய தந்தை கருப்ப குடும்பனார்னு கையெழுத்து போட்டவரை பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட்டதுல. ஆனா இந்த நாய்கள்கிட்ட காமிச்சா புரிஞ்சுக்குவானா? இளைஞரணி தலைவர் ரொம்ப அருமையா சொன்னாரு, ஏங்க கல்லுக்கு விவாதத்துக்கு கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க, போய் விவாதிக்க வேண்டியதானே, விவாதிச்சு சரி பண்ண வேண்டியதானே. நாம அங்க போய் கல்லு போதை பொருதான்னு நிரூபிச்சிருவோங்க. நிரூபிச்சதை புரிஞ்சுக்க முடியுமா அவனால? ஆமாடா நம்ம நிரூபிச்சிருவான், அதை நிரூபிச்சுக்கிற புரிஞ்சிருக்க எனக்கு அறிவு வேணும்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் இவனுங்களுக்கு நூறு முறை சொல்லியாச்சு. அந்த வழக்கு தலைவருடைய சாதி குறித்த வழக்கு நீதிமன்றத்தால் காரி துப்பி தள்ளுபடி செய்யப்பட்ட வழக்கு. மீண்டும் மீண்டும் அதை சொல்லிட்டே இருக்கிறான். அவன் யாருக்கு வேலை செய்யறான்னு தான் புரிஞ்சுக்கணும். நம்ம தொடர்ந்து பேசுறான், வீம்புக்கு பேசுறான். ஏன் பேசுறான்? உங்களுக்கெல்லாம் வந்து சாதி அரசியல் அப்படிங்கிறதுனால இந்த சாதி அரசியல் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு எவ்வளவு பெரிய தேவைங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இங்க நம்ம தென் மாவட்டத்துல அடர்த்தியாக வாழக்கூடிய சமூகங்கள் கள்ளர் மறவர் அகமுடையர் என்று அழைக்கப்படக்கூடிய தேவர் சமூகம், தேவேந்திர குல வேளாளர் சமூகம், நாடார் சமூகம், கோனார் சமூகம். தேவேந்திர குல வேளாளர் சமூகம் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்தது? நாடார் சமூகம் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்தது? கள்ளர் மறவர் சமூகம் நூறு ஆண்டு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்தது? இந்த ஒப்பீடுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க. கள்ளர் மறவர் சமூகத்திலிருந்து ஒருத்தர் ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போகணும்னா நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த குற்றப்பரம்பரை சட்டம் அமலில் இருந்த பொழுது இந்த ஊர்ல இருந்து கிளம்புறோம்னு கையெழுத்து போட்டுட்டு இன்னொரு ஊருக்கு போயிட்டோம்னு அங்க கையெழுத்தை போட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல உறுதி செய்யணும். ஏதாவது குற்றச்சம்பவம் நடந்தா அவர்களை வந்து பாயிண்ட் பண்றதுக்காக அந்த சட்டம் இருந்தது. அதே நாடார் சமூகம் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்ததுன்னா, இன்னைக்கு வந்து பனையேறி நாடார்களுடைய வாழ்வாதாரத்தை சீரழிக்கிறாங்கன்றான்ல, திருச்செந்தூர் கோயில்ல சட்டையெல்லாம் கலட்டி காமிச்சு நெஞ்சில பனையேறு பனைமரம் ஏறக்கூடிய கீறல்கள் இல்லைன்னா தான் அவர்களை கோயிலுக்குள் அனுமதிப்பாங்க. அப்ப பனையேறி நாடார்கள் சாதியின் அடிப்படையில் ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்ட காலம், தோல் சிலை போராட்டம் நடந்து கொண்டிருந்த காலம் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு. அதே நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நான் கோவை மாவட்டத்தில் இருக்கிறேன், பள்ளபாளையம் சொல்லிட்டு ஒரு ஊருங்க. அந்த ஊர்ல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தேவேந்திர குல வேளாளர் மகாஜன சங்கம்னு ஒரு சங்கம்ங்க. அந்த சங்கத்துல பைலாவுல என்ன எழுதியிருக்கிறாங்கன்னா, இந்த ஊர் இளைஞர்கள் பெரியோர்களை யாராவது அவமரியாதையா பேசிட்டா இருபத்தஞ்சு பைசா ஊருக்கு அபராதம் கட்டணும். இங்க பாருங்க, நூறு வருஷத்துக்கு முன்னால சமூகத்திற்கு எவ்வளவு முன்மாதிரியாக இருந்த சமூகம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு மட்டும் முன்னூறு படுகொலைகள் திருநெல்வேலி சரகத்துல இளைஞரணி தலைவர்கள் அந்த டிஐஜியினுடைய ரிப்போர்ட் அனுப்பிச்சார். இன்னைக்கு முன்னூறு படுகொலைகள் நடக்கக்கூடிய அளவிற்கு சமூக பதட்டத்திற்குள் சிக்குண்டு கிடக்கு. ஆனால் அதே நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வெளியில் சுதந்திரமாக நடமாட முடியாத சமூகங்கள் இன்று உலக பொருளாதாரத்தை தீர்மானிக்கக்கூடிய அளவிற்கு நாடார் சமூகமும், நேத்து முளைச்ச விஜய் உட்பட இவர்களை தவிர்த்துட்டு அரசியல் செய்ய முடியாதுங்கிற அளவுக்கு அடாதுடியான அரசியலுக்கு தலைப்படுகிற சமூகமாகவும் இருக்கு. எவ்வளவு பெரிய டிரான்ஸ் எவ்வளவு பெரிய தலைகீழ் மாற்றம். இப்பேற்பட்ட சமூகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல மீண்டும் அரசியல் அதிகாரத்தை நோக்கி கையை பிடிச்சு கூப்பிட்டு வந்த ஒரு சமூக தலைவரை முப்பது ஆண்டுகள் கழிச்சும் அவன் எதுக்குறான்னா ஒரு காரணம் இருக்கு. தலைவர் அவர்கள் வந்துட்டாருன்னா இந்த சமூகத்திற்கான பிரதிநிதித்துவத்தை கொடுக்கணும், இங்க அதிகாரத்தை பகிர்ந்து கொடுக்கணும், அவனுக்கு ஒரு நோக்கம் இருக்கு, அதை கொடுக்க மனசு இல்லை. ஆனால் இங்க இருந்துட்டு அவனுக்கு வேலை செய்யறவனுக்கு என்ன நோக்கம் இருக்க முடியும்? அதுக்கு எடுக்கக்கூடிய ஆயுதம் தான் இந்த சாதி. இவர் இந்த சாதி இல்ல அந்த சாதி இல்ல. டேய், நாங்கெல்லாம் வருத்தப்படுறோம். உண்மையாகவே இவர் வேறு ஒரு சாதியில் பிறந்து வேறு ஒரு தலைவராக இருந்திருந்தால் இந்நேரம் புறக்கணிக்கப்பட முடியாத தலைவராக சமூக தளத்தில் அரசியல் தளத்தில் வளர்ந்திருப்பார். இந்த பாலா போன இந்த ஜீவராசிகளுக்கு மத்தியில் அவர் தலைவராக பிறந்து இவர்கள் எங்காவது கண்ணீர் சிந்தினால் அதை தாங்கிக் கொள்ள முடியாத ஜீவனாக இருக்கிறார்கள். அதான் நமக்குள்ள பெரிய வருத்தம். அதிகாரத்தை நோக்கி போகலன்னா பரவாயில்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கு பின்னால் அதிகாரத்தை நோக்கி போய் அந்த அதிகாரத்தால் சுந்தரலிங்கனார் போக்குவரத்து கழகம் அமைக்கலைன்னா வேற யார் பேர்லயும் போக்குவரத்து கழகம் இருக்கக்கூடாதுன்னா அப்படித்தான் இருந்துச்சு. அந்த அதிகாரத்தை சுவைத்து பார்த்த சமூகம் அதை விட்டு கொடுக்க முடியாதுன்னு நிக்கிறான். ஆனால் தொட்டு பார்த்துட்டு யாருனால முடியும்னு உணர்ந்து பார்த்துட்டு மீண்டும் அதற்கு எதிராக பேசுவது, அவன் பேசுற அவன் காலத்தால் கரைஞ்சு போவான். ஏன்னா தண்ணி இயல்பு மாறின சமூகம் ஆயிப்போச்சு. ஒரு குட்டி கதை சொல்றேன். ஒரு பாம்பு இருந்துச்சான். ஒரு பெரிய மலையை தாண்டி வந்து ஒரு ஊருக்கு போகணும். அந்த மலைக்குள்ள போக முடியாததுக்கு ஒரு பாம்பு வந்து அந்த மலையை பாதுகாத்துட்டே இருந்துச்சான். இந்த ஊர் அந்த ஊருக்கு போக வேண்டியவன்லாம் அந்த மலையில அந்த பாம்பு இருக்குது, இந்த பாம்பு கடிச்சு வச்சிரும், அந்த பாம்பு நம்மளை கொன்றும் அப்படின்னு பயந்துட்டு என்ன பண்றான், இந்த மலைக்குள்ள போகாம பல கிலோமீட்டர் சுத்தி சுத்தி அந்த ஊருக்கு போயிட்டே இருந்திருக்கிறான். அப்ப ஒரு ஆள் கேட்டிருக்காரு, ஏ என்னையா வெளியூர்ல இருந்து ஒருத்தன் வந்திருக்கிறான், ஐயோ என்னையா நீ வந்து இந்த ஒரு மலையை தாண்டினா ஒரு கிலோமீட்டர் இப்படியே போயிடலாம், என்னையா நீ பத்து கிலோமீட்டர் பாஞ்சு கிலோமீட்டர் சுத்தி போயிட்டு இருக்கிறீங்க, முட்டா பசங்களா இருக்கிறீங்க அப்படின்னு. அந்த ஊர்ல அந்த ஒரு பாம்பு அந்த இருக்குப்பா அந்த மலைக்குள்ள அது எல்லாத்தையும் கடிச்சு வச்சிருது. அப்ப என்ன பண்ணிருக்கிறான் இவன், அவன் வந்து ஒரு ஆன்மீகவாதி. இப்ப மெல்ல போய் அந்த பாம்பை பார்த்து, பாம்பே பாம்பே இங்க வா, உனக்கே இது நியாயமா இருக்கா?
இத்தனை கிலோமீட்டர் சுத்தி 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 போக வைக்கிறியாப்பா, அவங்க இந்த வழி போயிட்டு போட்டுமே அப்படின்னு முதல்ல அதை அனுமதிக்கலையா. பின்னால போய் இவன் சொல்லியிருக்கிறான். அடுத்து என்ன பண்ணிக்கிறான், ஒருத்தன் போயிருக்கிறாங்க வான்னு ஒருத்தனை கூட்டு போயிருக்கிறான், அந்த பாம்பு விட்டுருச்சு. அடுத்து ரெண்டு பேரை கூட்டு போயிருக்கிறானுங்க, விட்டுருச்சு. அப்புறம் ஊரே அப்படியே போக போக போறப்ப அப்புறம் ஒருத்தன் ஒரு குச்சியை வச்சு அந்த பாம்பை மெல்லமா அடிச்சிருக்கான். ஏய் நீ தானே தன்னால எங்களுக்கு பண்ண. அப்புறம் ஒருத்தன் கல் எடுத்து அடிச்சிருக்கிறான். இப்படியே மெல்ல மெல்ல போய் இந்த ஆள் அந்த ஊருக்குள்ள கூட்டு போய் விட்டான் பாத்தீங்களா, அந்த மலையை கடந்து. அந்த பையன் வெளியூர் போயிட்டு திருப்பி கொஞ்ச நாள் கழிச்சு வந்திருக்கிறான். வரும்பொழுது ஒருத்தன் அந்த பாம்பை தலையில கட்டி உரிச்சிட்டு இருந்துக்கிறான். டேய் என்னடா பண்றீங்க, இந்த பாம்பை வந்து இப்படி உரிச்சிட்டு இருக்கிறீங்க? அதுக்கு அந்த பாம்பு இந்த உரிக்கிறெல்லாம் விட்டுட்டு உன்னைய தாண்டா தேடிட்டு இருந்தேங்க வாடா, நான் நானா இருக்கிறது வரைக்கும் என்னை பார்த்து அஞ்சி நடுங்கிட்டு இருந்த இந்த பயலுக நான் கொஞ்சம் இடம் கொடுத்தனே இன்னைக்கு இன்னைக்கு தோலை உரிச்சிட்டு இருக்கிறான். அதை போலதான் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தாங்கள் தாங்களாக இருக்கும் வரைக்கும் உங்களை தொட அஞ்சியவன், நீங்கள் அரசியலாக ஒண்ணு சேர்ந்தீங்கன்னு உடனே தொண்ணூத்தஞ்சு தொண்ணூறு காலத்துல உங்களை பார்த்து மிரண்டு ஓடியவன் இன்னைக்கு உங்களை தோலை கட்டி உரிச்சுக்கிட்டு இருக்கிறான்னா நீங்கள் நிலை தடுமாறி விட்டீர்கள். எது சரி எது தப்புன்னு தெரியக்கூடிய இடத்துல நீங்க இல்ல. இது சாதி போதை இல்ல, சாதி வெறியை ஊட்டுவதல்ல. ஒரு சாதி எப்படி அரசியலாக இருக்கணும்னு புரிஞ்சுக்கிட்டாதான் அந்த சமூகம் இங்க வாழ முடியும். ஏதோ எண்ணிக்கையில பத்தாயிரம் இருபதாயிரம் இருக்க பெரிய ஆளு கிடையாது. நம்ம லட்சக்கணக்கான வாக்குகளை செலுத்துறோம். ஆனால் ஒரு உள்ளூர் உள்ளூர் ஆட்சி உள்ளூர் பிரதிநிதிகளை கூட நம்மால் தேர்ந்தெடுக்க முடியாத அளவுக்கு மோசமா இருக்குன்னா எப்படி படுகொலைகள் தடுக்கப்படும்? இன்னைக்கு சீமான் பாண்டியர்னு பேசிட்டாருங்கிறான். இதே பக்கத்துல இருக்கக்கூடிய மணி மணிமூர்த்தீஸ்வரத்துல இரண்டு இளைஞர்களை நள்ளிரவில் அம்மனமாக துணியை அவிழ்த்து அவங்க மூஞ்சில சிறுநீர் கழிச்சு நீ இந்த சாதியான்னு கேட்டு ஓட விட்டான். எங்கடா போன டேய் சீமான், எங்க போன? பாண்டியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள், தமிழின மூத்த குடியை சேர்ந்தவர்களை அம்மனமாக்கி சாதியின் பெயரால் வன்கொடுமை செய்றானே, நீ கேட்டிருக்கணுமா இல்லையா? முன்னூறு படுகொலைகள் நெல்லை சரகத்தில் மட்டும் முன்னூறு படுகொலைகள், முன்னூறு குடும்பங்கள், முன்னூறுமே தமிழ் சமூகம், தேவேந்திர குல வேளாளர் சமூகம். அப்போல்லாம் வந்து எதுவும் கேட்காதவனுக்கு இன்னைக்கு பாண்டியர்னு பேசிட்டானே ரொம்ப வீரமா வீடியோ போட்டுறீங்களாடா டேய். அந்த உயிர்கள் உங்களை மன்னிக்குமா? அந்த உயிர்களுக்காக போராடணும்னு கே கேட்டிருக்க வேண்டியது அவனை பார்த்து. அவன் நம்மளை மட்டுமா பாண்டியருங்கிறான்? முதலில் வந்தது முதலியாருங்கிறான். அப்ப கடைசியில வந்தது, நடுவுல வந்தது, ஓரமா வந்தது, சைடுல வந்தது. டேய், இந்த தற்குறிக்கு வாக்கு செலுத்துபவர்கள் வாய்ப்பு இல்லாமல் வாக்கு செலுத்திட்டாங்க, அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காணாம போயிடும். ஆனால் இந்த தற்குறிக்கு ஆதரவாக பேசுறானே இங்க இருக்கக்கூடிய தற்குறி வரிசையா வீடியோ போடுறான்.
வீடியோ போட்டு என்னென்னமோ பேசுறான், நெஞ்சு புடைக்க பேசுறான். பேசிட்டு எங்கடா பேசணும், வீட்டுல ஒரு காலக்காரனா அவன் எங்கேயோ போயிருக்கிறான், ஆளே இல்லை ஊர்ல. எங்கடா இவ்வளவு பேருமா பேசுன, நெஞ்செல்லாம் வெடிச்சிச்சு, எங்கடா அவனை பாட்டு போலான்னு போய் நம்ம ஆளுங்க பாக்குறாங்க, ஆளே காணாம. இதையெல்லாம் இளைஞர்கள் ரொம்ப ஆழமா புரிஞ்சுக்கணும். வாயளவில் பேசக்கூடியவர்கள் உங்களை பெருமையாக பேசுறதுக்கு ஓ சாதியை மட்டும் பெருமையா பேசுறானா? எல்லா சாதியையும் பெருமையா பேசுறவன் அந்த சாதி பெருமையால் அழிஞ்ச சாதியும் பெருமையா பேசுறான்னா அது எவ்வளவு பெரிய ஆபத்துங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஒண்ணு சேரணும் ஒண்ணு சேரணும்னு அந்த அக்கா சொல்லிட்டு போனது வேற ஒண்ணு சேர்றது இல்ல, அரசியலாக ஒண்ணு சேர்றது. நீங்கள் அரசியலாக ஒண்ணு சேரணுங்கிற எண்ணத்துலதான் இந்த மண்டபத்துக்கு வந்திருக்கிறீங்க. ஒண்ணுமே இல்லைங்க. இங்க வந்திருக்கக்கூடிய அந்த ஐநூறு இளைஞர்கள் இன்னைக்கோட தேவேந்திர குல வேளாளர் சமூகம் அரசியல் ரீதியாக ஒன்றுபட வேண்டும். அது தலைவர் டாக்டர் ஐயா அவர்களின் பின்னால் அணிதிர வேண்டும். ஐம்பது அறுபது லட்சம் வாக்குகளை செலுத்தக்கூடிய சமூகத்தில் ஐம்பது அறுபது சட்டமன்ற உறுப்பினர்கள் உருவாயிட்டா, நாலஞ்சு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உருவாயிட்டா இந்த சமூகத்தை தொட முடியுமா அப்படிங்கறத உள்ளார்ந்து உணர்ந்து கொண்டு இன்னைக்கு நீங்க வந்து ஒரு அனுதாபிகளாக ஆர்வத்தோடு வந்திருக்கிறீங்க. நீங்கள் எல்லாம் புதிய தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகளாக மாறிவிட்டால் எந்த பயிலும் நம்மை நோக்கி விரல் நீட்டக்கூடிய சூழல் கூட உருவாகாது. தென் தமிழகத்தை கையில் வைத்திருக்க வேண்டிய சமூகம் தென் தமிழகத்தில் அல்லாடி கொண்டிருக்க காரணம், இந்த வீதியில வரும் பொழுது நூறு போஸ்ட், நூறு தலைவர்கள். அந்த தலைவர்கள்லாம் என்ன செய்ய முடியும், என்ன செஞ்சிருக்கிறாங்க? நான் என்ன இந்த கூட்டத்தின் வாயிலா ஓப்பனா சகோதரர்கள் தான், ஏதோ ஒரு ஆர்வத்தில் இந்த சமூகத்தை காப்பாற்ற பிறந்து வந்தவங்க தான். நான் உங்களுக்கு ஓப்பனா ஒரு சவால் விடுறேன். புதிய தமிழ் கட்சி சார்பாக நாங்கள் சில பேர் வர்றோம். நீங்கள் எல்லா தலைவர்களும் ஒரு பக்கம் உட்காருங்க. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு புதிய தமிழ் கட்சிக்கு ஒப்பாக உன்னால் ஒரு செங்கலை நகர்த்த முடியும்னா நான் உங்க கட்சியில சேர்ந்துறேன். ஒற்றுமையா இருக்கணும் ஒற்றுமையா இருக்கணும்னு பார்த்தா அறுநூறு பேர் தலைவர் ஆயிட்டான். ஏன்டா நீங்க எல்லாம் ஒற்றுமையா இல்ல, ஏதாவது உங்களுக்குள்ள ஒருத்தனை தேர்ந்தெடுத்து தலைவர் ஆகுங்கடான்னா அது எப்படிங்க கொள்கை முரண்? டேய், சாதிய முன்னேற்றத்துல உனக்கு என்ன கொள்கை முரண் இருக்கும்? நீ என்ன பெரிய காரல் மார்க்ஸ், நீ என்ன பெரிய அம்பேத்கர்? கட்டின பொண்டாட்டி மதிக்க மாட்டான் அவன் தலைவர், பெத்த புள்ள மதிக்க மாட்டான் அவன் தலைவர். இங்க இருந்து ஆர் எஸ் எஸ்ல கடந்த கூட்டத்துல தலைவர் இளைஞரணி தலைவர் ஆர் எஸ் எஸ் கூட்டம் நாக்பூர்ல நடக்குது. அதில் ஸ்பெஷல் சீஃப் கெஸ்ட் தலைவரும் இளைஞரணி தலைவர் மட்டும்தான். அப்பேற்பட்ட கூட்டத்திற்கு போயிட்டு வந்துட்டு அது கடல், நம்ம நினைக்கிற மாதிரி ஏதோ இந்து பாலிடிக்ஸ்ங்கிறது ஏதோ குடுவை கிடையாது, சர்வதேச அரசியல், அது ஒரு பாதாளம். அந்த பாதாளத்துக்குள்ள போயிட்டு வந்துட்டு இவரு கொஞ்ச நாள் கழிச்சு பிஜேபி சைடு இருந்து ஒரு இது வந்தது, பிஜேபி செஞ்சது தப்புன்ற இவரை பார்த்து இந்துத்துவாங்கிறான். இங்க பாரு, எந்த துவாவும் கிடையாது தலைவர். ஒடுக்கப்படுகிற விளிம்பு நிலை மக்கள், அவர் இஸ்யூ பேஸ்ட், யார் பாதிக்கப்படுறாருன்னு பாக்குறார். அருந்ததிற்கு முதல் முதலில் உள்ஒதுக்கீடு கேட்டவர் இவர்தான். ஆமாடா கேட்டார். அருந்ததிற்கு மட்டும்தான் கேட்டாரா? இல்லை, ஐயர் வரைக்கும் கேட்டார். வன்னியருக்கு கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீட்டை ஆதரித்தார். யாதவர்கள் தங்களை எஸ்சி பட்டியலில் இணையுங்கள்னு போடாத பொழுது தப்பு, அப்படி எஸ்சி பட்டியலில் நீங்க சேரக்கூடாதுன்னார். நாடார் வங்கி, that means மெர்கண்டைல் பேங்க் நாடார்களின் வங்கி முடங்கப்பட்ட பொழுது அவர்களுக்கும் குரல் கொடுத்தார். இருக்கிறவனுக்கு எல்லாத்துக்கும் அளந்து கொடுத்துருந்தார். அது சமூக நீதி பார்வை. அருந்ததிற்கு மட்டும் இவர் கேட்டார் அப்படின்னு பேசுறான் பாத்தியா, அதான் அவனுடைய உள்நோக்கம். நீ எழுதி வச்சுக்கோ, இந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டான், பேசிட்டான், கத்திட்டான், போயிடும், அது காலத்தால் கரைஞ்சு போகக்கூடிய. ஆனால் உறுதியாக பற்றி கொள்ள வேண்டிய தேவை இளைஞர்கள்ட்ட இருக்கு இல்லையா? இளைஞர்கள் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. தொடர்ந்து ஒவ்வொரு தொகுதியாக நீங்கள் அனைவரும் உங்களுடைய பாதம் பணிந்து கேட்டுக்கிறேன், சமூகத்தை இன்னொரு தலைவர் வந்தெல்லாம் காப்பாற்றவே முடியாது. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை தலைவர் டாக்டர் ஐயா அவர்களும் அந்த குடும்பத்திலிருந்து ஒரு என்ன சொல்றது, அது உண்மையாவே எங்களுக்கெல்லாம் இளைஞரணி தலைவர் அவர்களுக்கு நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு வரும்பொழுதுலாம் எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கும். எவ்வளவு பிற்போக்குத்தனமான சாதியா மாறிடுச்சு, எவன் பேசினாலும் பின்னால போகுது, எவன் இது பண்ணாலும் இது போகுது. இந்த சமூகத்திற்கு மீண்டும் மீண்டும் போராட வேண்டிய தேவையே இல்லைங்க உங்களுக்கு. அவ்வளவு தூரத்துல நானூத்தி ஐம்பது ஐநூறு கிலோமீட்டர் சிங்கிள் டிராவல் அங்க வந்து ஒரு ரூமை போட்டு தங்கி முப்பது வருஷம் கழிச்சும் இந்த மக்களுக்காக பேசக்கூடிய சூழல் வச்சிருக்கிறது இந்த மக்களுடைய குற்றம். ஆனால் அந்த குற்றத்தை மீண்டும் செய்யாதீங்க. இன்னைக்கு இளைஞர்கள் இவ்வளவு பேர் வந்திருக்கிறீங்கன்னா உண்மையாகவே ஒரு புரிதலோடு வந்திருக்கிறீங்க. உங்க எல்லாருக்குமே என்னுடைய அன்பு வேண்டுகோள், புதிய தமிழ் கட்சியை வெளியில இருந்து பார்க்காதீங்க. புதிய தமிழ் கட்சிக்கு நிர்வாகிகள் நாங்க ஒன்றும் சந்திரமண்டலத்தில இருந்து கூட கொண்டு வர முடியாது. புதிய தமிழ் கட்சியினுடைய நிர்வாகிகளை சமூகத்துக்குள்ள இருந்து தான் எடுக்கணும். தேவேந்திர குல வேளாளர் சமூகம் பிழைச்சுக்கணும் விழிச்சுக்கணும்னா அதற்கு அரசியல் அதிகாரம் தேவை. அது அரசியல் அதிகாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரே வல்லமை புதிய தமிழ் கட்சிக்கும் தலைவர் டாக்டர் ஐயாவுக்கு தான் இருக்கு. இது கண்ணெதிர்க்க சான்று, வேற எவனாலையும் முடியாது. நாங்க தான் ஓப்பனா டிக்ளேர் பண்றோம், யார் வேணாலும் வா, முடியாது. நாற்பது வருஷம் தலைவர் முத்துமோனோ இறந்த பொழுது அது அறுபது எழுபது நாள் வச்சு போராடிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு அந்த இளைஞர்கள்லாம் அவர் வந்து இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுன்னு அந்த தலைவரை ஜான் பாண்டியனை பார்க்க போறாங்க. அங்க போகும் பொழுது எவ்வளவு அவநம்பிக்கையா இருந்தா அந்த தலைவர் எத்தனை தடவை பணத்தை வாங்கி கொடுக்கக்கூடிய ஹிஸ்டரி அவன் படிச்சிருந்தா செல்லுல கேமரா வச்சுட்டு போய் வீடியோ எடுத்துட்டு வர்றான். அங்க போனோடனே அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து வேணா உடலை வாங்கி தர்றேன் சொன்னாரா சொன்னாரா இல்லையாப்பா? உடலை வாங்கி கொடுப்பதற்கு தலைவர் தேவையில்லை. கவர்மெண்ட்டே அந்த போலீஸே உடலை கொடுத்தணும், எப்படியாவது கொடுக்கணும்னு தான் போராடிக்கிட்டு இருக்கு. எப்படியாவது இந்த உடலை வாங்கிட்டு போங்கன்னு. நான் வாங்க மாட்டோம்னு தான் எழுபது நாள் போராடிட்டு இருக்கிறான் ஊர்ல. அந்த வாங்க மாட்டோங்கிற உடலை வாங்கி கொடுக்கறதுக்கு நீ எதுக்கப்பா? கச்சநத்தத்துல நாலு பேரை ஒத்த வீட்டுக்காரன் மொத்த வீட்டுக்காரனையும் மிரட்டி நாலு பேர்த்த வெட்டி கொண்டுட்டான். தலைவர் அவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை கூப்பிட்டு எடப்பாடி பழனிசாமியை பார்க்க வீட்டுல இருக்கோம், நானும் அந்த இடத்துல இருக்கிறோம். மாவட்டத்தில் கண்டதேவி பாலா இருந்தார். அதே நேரத்துல மதுரையில இந்த ஹாஸ்பிட்டல் முன்னால திருமாவளவன், ஜான் பாண்டியன், அப்புறம் இங்க இருக்கக்கூடிய நண்டு சிண்டுகள் எல்லாரும் சேர்ந்து பாடியை வாங்க நின்று இருந்தாங்க. எல்லாருக்கும் முன்னால வந்து அந்த கூட்டத்துக்குள்ள நின்று கையை காமிட்டு சீன் போடுற வேலையை ஒரு காலத்திலும் தலைவர் செய்ததில்லை. இன்னைக்கு தேர்தல் நேரத்துல நாடார்கள் இஷ்யூ, அந்த இஷ்யூ, இந்த இஷ்யூன்னு வருதுங்க. ஏ தேர்தல் வரும் போகும், கல்ல அனுமதிச்சுட்டா மீண்டும் நாற்பது வருஷத்துக்கு முன்னால போன மாதிரி சமூகம் போயிரும். காப்பாற்ற முடியுமா? முடியுமா? இந்த கேள்விக்கு என்ன பதில் வச்சிருக்கிறோம் நம்ம?
தூங்குறது இல்லைங்க அவரு. சமூகத்தினுடைய முன்னேற்றத்தை தாண்டி அவர் சிந்திக்கிறதே கிடையாது. அப்பேற்பட்ட தலைவர் இல்லையே என்று இயங்கக்கூடிய எத்தனையோ சாதிகள் இருக்கும் பொழுது இப்பேற்பட்ட தலைவரை விட்டு விட்டு சினிமாவுல டைரக்டரா அவன்லாம் கல்லு குடிச்சிட்டு காலேஜுக்கு போயிட்டு இருந்த காலத்திலே தலைவர் அவர்கள் உங்களுக்கு துப்பாக்கி ஏந்தி விடுதலை வாங்கி தருவேன்னு ஈழத்தமிழர்களுக்காக போராடி கொண்டிருந்த தலைவர். அவன்லாம் ஈழம்னா என்னன்னே தெரியாத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பது காலகட்டத்திலேயே சங்கீதா மருத்துவமனையில் ஈழ போராளிகளுக்கு வைத்தியம் பார்த்தவர் எங்கள் தலைவர். தொலைச்சு புடுவார் ஆஸ்கல். நீ இந்த சேட்டையெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கணும், நீ சத்தமா பேசு, உன்னை மாதிரி பேச நடிக்கவெல்லாம் எங்களுக்கு பெரிய விஷயம்லாம் இல்ல. ஆனால் நாங்கள் களத்தில் யாரையும் எதிர்கொண்டு பழக்கப்பட்டவர்கள். அதனாலதான் இங்க பாருங்க, எல்லாரும் பேசுனா சீமான் ஸ்பெஷலா பிரஸ் மீட் வச்சு பேசுவாப்ல, நீங்க பார்த்திருப்பீங்க. யாரு பேசினாலும் விட மாட்டாரு. ஆனா இந்த தீபக்கெல்லாம் செருப்பை தூக்கி காமிக்கிறார் போன கூட்டத்துல. நாயன்றாங்க, பேயன்றாங்க, நீ எல்லாம் மனுஷனாடாங்கிறாங்க, நீ எல்லாம் செத்து என்னென்னமோ பேசுறாங்கங்க. வாயை திறந்து ஒரு எட்டு என்னை இவங்க பேசக்கூடாது, நான் பேசுன நியாயம் ஒரு வார்த்தை பேசுனா உன்கிட்ட நியாயம் இல்லை, உன்கிட்ட நேர்மை இல்லை, நீ பேச முடியாது. அதனாலதான் இந்த அவதூறுகளை கருத்தியல் ரீதியாக தலைவர் அவர்களினுடைய கருத்துக்கு பதில் சொல்ல முடியாதவர்கள் இந்த அவதூறுகளை, இவர் இந்த சாதியே கிடையாது, நீ எந்த சாதிடா, நீ தலைவர் இந்த சாதியே இல்லை, தேவேந்திர குல வேளாளர் நம்பாதீங்க, நீ எந்த சாதி, உன்னையே நம்பணும். எவ்வளவு பெரிய முறை. அப்ப எப்படி நினைச்சிட்டு இருக்கிறான் பாருங்க. காங்கிரஸ் கட்சி பாஞ்சு ரூபாய்க்கு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி குடிச்சுன்னு இன்னும் ஓட்டு போட்டிருக்கான் நம்மாலு காங்கிரஸ் கட்சிக்கு. கம்யூனிஸ்ட் கோயம்புத்தூர்ல இரு ஊர் அந்த ஊர்ல எல்லாம் கம்யூனிஸ்ட் ஆபீஸ் இருக்கும். போய் பார்த்தோம்னா கம்யூனிஸ்ட் ஆபீஸ் ஆபீஸே இருக்கும். மத்தவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பான். அந்த ஆபீஸை காவா காத்துட்டு இருக்கிற யாருன்னா பார்த்தா நம்மால் தான் நாலு பேர் இருப்பான். திருவாரூர் பக்கம் கஜா புயலப்ப நாங்க நிவாரணம் கொடுக்க போனோம். ஓடு வீடு, கூரை வீடு. கூரை வீடு பூரா நீங்க யாருனே கேட்க வேண்டாம், நீங்க என்ன ஜாதிலாம் கேட்க வேண்டாம். கூரை வீடெல்லாம் நம்ம ஆளுக வீடு. ஓடு வீடு ஆர்சி பில்டிங்லாம் வேற ஒரு சாதி வீடு. சாதியின் பெயரால் உங்களை அப்படி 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 டேக் டைவர்ஷனை திருப்பி விட்டுட்டு ஒடுக்கப்பட்ட ஒரு விடுதலை பேசக்கூடிய வாய்கள் எல்லாம் அதிகாரத்தை கொடுத்தது பூரா உங்களை ஒடுக்கிறவன், உங்களை ஒடுக்குகிற, உங்களை கீழ் சாதியாக பார்க்கிற, உங்களை வரவே மேல வரவே கூடாதுன்னு நினைக்கிறவனுக்கெல்லாம் அதிகாரத்தை கொடுத்துட்டு உங்களை காப்பாற்றுறன்னு பேசக்கூடிய திராவிடத்தானை விட பேராபத்தானது இந்த தமிழ் தேசியம்ங்கிற கருத்து. மொழிக்கு ஒரு தேசியம் கட்ட முடியுமா? நீ சொல்லித்தான் நான் தமிழனா, நீ சொல்லித்தான் நான் பாண்டியனா? உங்க பேரு தேவராஜ்னு சொன்னதுக்கு தேவராஜ் சூப்பருங்க என் பேரை சொல்லிட்டீங்கன்னு சந்தோஷப்பட்ட கதையா இவரை பாண்டியன்னு சொல்லிட்டாராம். ஏன் அவர் சொல்றதுக்கு முன்னாலே நூறு வருஷத்து ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால இருந்தே நீ பாண்டியர் தான் கல்வெட்டு கல்வெட்டு இதெல்லாம் வச்சு. தயவு செய்து இளைஞர்கள் கொஞ்சமாவது சுய சிந்தனைக்கு வாங்க. அரசியல் அதிகாரம் இல்லாது ஒரு காலத்திலும் இந்த சமூக விடுதலை நடக்கவே நடக்காது. அதிலும் குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர்கள் இந்த பொதுமையான அரசியல் பேசக்கூடிய இடத்துல நீங்க வரல, உங்களை மனுஷனா ஏத்துக்கவே தயாரா இல்ல.
உங்களுக்கு ஓட்டு மட்டும் இங்க பாருங்க, ஓட்டு போடுற உரிமை மட்டும் ஒரு வேளை தேவேந்திர குல வேளாளர்களுக்கு இல்லைன்னா அருவாள் எடுத்துட்டு வந்து அவையமெல்லாம் உங்களை வெட்ட வேண்டியது இல்லை. வீட்டை கொளுத்தி எப்படி கீழவெண்மணியில் வீட்டை கொளுத்தி கொன்னாங்களோ அதே போல உங்களை எல்லாம் கொளுத்திடுவான் தேவேந்திர குல வேளாளர்களே. அதுக்காக தான் தலைவர் அவர்கள் சொன்னார், பிறர் லவ் பண்ணா கூட நீ லவ் பண்ணாதடா, தான் மட்டும் தியாகியாக இருப்பதல்ல, எல்லோருமே தியாகியாக மாறணும் ஒரு தலைமுறை. அந்த தியாகத்தின் அடிப்படையாக இளைஞரணி தலைவர் அவர்களை நம்மளுக்கு தியாகத்தின் அடிப்படையில் அனுப்பியிருக்கிறார். இந்த சமூகத்துக்கிட்ட போராடுறதுக்கு, சமூகத்துக்காகவும் போராடணும், இந்த சமூகத்துக்கிட்டையும் போராடணும். ஸோ இப்படி ஒரு கிரிட்டிக்கலான இடத்துல இருக்கக்கூடிய இந்த சாதி அரசியல் ரீதியாக ஒற்றை புள்ளியில் தேர்தல் வருது போது, அதிகாரம் வருது போது, நம்ம கிட்ட வருதா? அப்படி நாம் வாக்கு செலுத்துகிறவர்கள் அந்த அதிகாரத்தை நமக்காக பயன்படுத்துகிறார்களா? நம்மளை காப்பாத்துறோம்னு சொல்லிட்டு போய் வாக்கு வாங்கிட்டு போய் ஜெயிக்கிறவன்ட்ட இருந்து நம்ம மக்களை நம்ம காப்பாற்ற வேண்டியது. புரியுதா? ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிடுறேன், நேரம் அதிகமானதுனால. தென்காசி திருநெல்வேலி ரூட்ல ஒரு பஸ் ஸ்டாண்டு, மாவட்ட செயலாளர் கிருஷ்ணபாண்டியன் வந்திருக்கிறார். இவெல்லாம் தமிழர் தமிழர்னு பேசுறாங்கல்ல, எல்லாரும் தமிழர்னு. ஒரு இடத்தில் நாடார் சமூகம் வசிக்குது, ஒரு இடத்தில் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வசிக்குது. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு கூடிய பகுதியில முப்பது வருஷமா இருந்த ஒரு பஸ் ஸ்டாண்டை ரோடு விரிவாக்கம் பண்றாங்க. அந்த பஸ் ஸ்டாண்டை தூக்கி தேவேந்திர குல வேளாளர் வசிக்கக்கூடிய நேரத்துக்கு நேரம் அந்த பஸ் ஸ்டாண்டை வச்சிருச்சு. எது? Highway department. கீழ் சாதிக்காரங்க தேவேந்திர குல வேளாளர்கள், நாங்கள் அவருக்கு அவர்கள் வசிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்ட்ல நாங்க போய் பஸ் ஏற மாட்டோம் அப்படின்னு யார் சொல்றது? இந்த பக்கம் இருக்கக்கூடிய மேல் சாதியான நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் சொல்றாங்க. ஒரு வழியா ரெண்டு வருஷம்ங்க நானும் அதுல இருந்தேன், அந்த அண்ணன் பவுன்ராஜ் அண்ணன் எல்லாரும் வந்திருக்கிறாங்க, எஸ் எம் அவர்கள் மாவட்டம் எல்லாரும் வந்திருக்கிறாங்க. அந்த போராட்டத்துக்கு ரெண்டு வருஷமா சத்தம் இல்லாம நடக்குது. ஆர்டிஓ ஆர்டிஓ போய் இது பண்ணா கலெக்டர் பார்க்க வைக்க ஒரு வழியா அந்த பஸ் ஸ்டாண்டை எடுத்தாச்சுங்க. எடுத்த அடுத்த நாள் அந்த பஸ் ஸ்டாண்டை ரெண்டு வருஷம் சொந்த காசுல ஒருத்தன் பஸ் ஸ்டாண்டு கட்டிடுறாங்க. சொந்த காசுல இந்த பஸ் ஸ்டாண்டை நாங்க ஏற மாட்டோம், தேவேந்திர குல வேளாளர் பகுதியில கட்டின கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்டை நாங்க ஏற மாட்டோம்னு என்ன பண்றான், தான் சொந்த காசுல அவங்க வீதியில ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டி அந்த இடத்துலயே பஸ்ஸை நிறுத்தி ஏறிட்டு போயிட்டே இருக்கிறான். என்னடா இவன் வீதிக்கு ஒரு பஸ் ஸ்டாண்டும் சாதிக்கு ஒரு பஸ் மாடா விட்டுட்டு இருக்க முடியும்ட்டு நாங்களும் போராடுறோம். ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு வழியா கடைசியா தலைவர் அவர்கள் கலெக்டர் பேசுறாரு, அது எல்லாம் ஒரு வழியா அந்த பஸ் ஸ்டாண்டை எடுத்தாச்சுங்க. அந்த பஸ் ஸ்டாண்டை எடுத்த அடுத்த நாளுங்க தென்காசி நாடார் சட்டமன்ற உறுப்பினர் பழனி நாடாரு கலெக்டரை சந்திச்சு மீண்டும் அந்த பஸ் ஸ்டாண்டை அதே இடத்துல வைக்கணும். புரியுதா அதிகாரம் ஏன் வேணும்னு? புரியுதா உங்களுக்கு? ஒருவேளை தலைவர் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருந்தால் ஒரு தனிநபர் பஸ் ஸ்டாண்டு கட்டுறதை அனுமதிச்சிருப்பாரா? கட்டிட்டு ஒரு நாள் நடத்தியிருக்க முடியுமா? ஆனால் ரெண்டு வருஷம் கழிச்சு எடுத்த பஸ் ஸ்டாண்டை என் சமூக மக்களுக்காக மீண்டும் வைங்க. யாரு? பழனி நாடார் போய் கலெக்டர்கிட்ட பெட்டிஷன் கொடுக்குறார்.
ஒரு காலத்தில் அந்த கோயிலுக்குள்ளே நுழைய முடியாதுன்னு இருந்தாங்க தென்காசி அந்த கோயில் எல்லாம். இன்னைக்கு அந்த கோயிலுடைய முதலாளிகள் திருச்செந்தூர்ல இருந்த ஒரு இடத்துல ஒரு சின்ன ஓட்ட வழியா தான் நாடார் சமூகத்தை பார்க்க விடுவாங்க. அந்த ஓட்டை இருக்குது இன்னும், அந்த பேரே, அந்த ஓட்டைக்கு பேரே இருக்கு. ஆனால் இன்னைக்கு திருச்செந்தூர் கோயில் ஒன்பது மடம் வச்சிருக்கக்கூடிய இந்த மடசாம்பிராணிகள்கிட்ட இல்ல. எப்படி ஒன்பது மடங்கள் வச்சிருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள் என்கிற மடசாம்பிராணிகள்கிட்ட அந்த கோயில் கிடையாது. ஒரு காலத்தில் கோயிலுக்குள்ளே நுழைய முடியாது என்று சொன்ன சாதிகிட்ட இன்னைக்கு அந்த கோயில் கட்டுப்பாட்டில் இருக்கு. தயவு செய்து நாங்கள் எல்லாம் வந்து ரொம்ப எங்க இருந்தாலும் இந்த மக்களுடைய பிரச்சனை எப்ப அவ்வளவு அந்த தலைவருடைய துடிப்பை அருகில் இருந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பை பெற்றவர்கள், அவர்களிடமிருந்து இந்த சமூக பற்றை உள்வாங்கிக் கொண்டவர்கள். எங்களுக்கு எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை. தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களே, நெல்லை மாவட்ட இளைஞர்கள் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களே, உங்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக ஒரு அறைகூவல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் என்பது நீ இந்த மண்ணில இருக்க போறியா இறக்க போறியாங்கிறத கேள்வியோடு வரக்கூடிய தேர்தல். நீ இந்த தேர்தலை தவற விட்டுட்டேன்னு வச்சுக்கோ, இனி உனக்கான அரசியலை பேசுவதற்கு ரொம்ப கஷ்டம். கண்ணெதிர்க்க இத்தனையும் சுட்டி காமிச்சிட்டோம். முன்னூறு பேர் செத்த பொழுது வராதவன் வெறும் பாண்டியர்னு சொல்லிட்டு ஓட்ட ஓட்டு வாங்குறான். தேவராஜ் அவர் அழகா சொன்னார், தேவேந்திர குல வேளாளர் என்ற பெயரை கண்டுபிடிச்சதல்ல பிஜேபி சொன்னார். சோ இப்படி எல்லாம் இருக்கிறவன் இந்த சமூகத்தை எவ்வளவு இலக்காரமா நினைச்சிருந்தா போதும்டா இவனுக்கு, இவனுக்கு ஒன்னும் பதவி கொடுக்க வேண்டாம், இவனுக்கு ஒன்னும் அதை கொடுக்க வேண்டாம், அதை கொடுக்க வேண்டாம், இவனை பகட்டா பேசிட்டா போதும்னு உன்னை ஏமாத்த வர்றான், நீயும் ஏமாந்துகிட்டே இருக்கிற போதும். தன் நேத்து வந்து இளைஞரணி தலைவர் கிட்ட சொன்னார், ஒரு இடத்துக்கு போறோம், ஒன்பது தடவை ஏமாந்துட்டோமுங்க, இன்னைக்கு பத்தாவது முறை. ஒன்பது தடவை ஏமாந்தது உங்க குற்றமே தவிர பத்து முறை பத்தா பத்தாவது முறை உன்னை ஏமாத்துறதுடைய குற்றம் கிடையாது. ஒரு வேற விஷயத்துக்கு சொன்னார். புரியுதா? அதனால தொடர்ந்து ஏமாந்துட்டே இருக்காதீங்க, இனியும் ஏமாறாதீங்க. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்க ஒற்றை தலைமையில் ஒன்று கூட வேண்டும் என்று முழு மனதார இங்கு இணைந்திருப்பவர்களை நாங்கள் அடுத்த திருநெல்வேலியில் வரும் பொழுது ஒன்றிய செயலாளராகவோ மாணவரணி செயலாளராகவோ இளைஞரணி செயலாளராகவோ உங்களை பார்க்க வேண்டும். உங்கள் வாயிலாக உங்கள் ஊர் புதிய தமிழகம் ஊராக மாற வேண்டும். இது புதிய தமிழகம் ஊர் என்று உங்கள் ஊர் எல்லையில் போர்டு இருக்க வேண்டும். இது புதிய தமிழகம் ஊர் என்று ஒவ்வொரு தேர்தலிலும் நீங்கள் வாக்காளர்களாக புதிய தமிழகத்தினுடைய வேட்பாளர்களை ஆதரித்து உங்க அண்ணன் தம்பி, உங்கள் சித்தப்பன் பெரியப்பனை சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களாக உருவாக்கி பார். உன்னை எவனா தொட்டுட்டா என் நெஞ்சு சட்டையை பிடிச்சி எங்களை கேள்வி கேளுங்க. இதா வெளியே இருந்தே இந்த ஆட்டு ஆட்டுறோம்னா, வெளியே இருந்தே இந்த ஆட்டு ஆட்டுறோம்னா சட்டமன்ற உறுப்பினராக தலைவர் அவர்களும் தலைவர் அவர்களோட ஒரு பத்து பேர் இருந்தோம்னா, டேய் நீ தேவேந்திர குல வேளாளருக்கு எதிராக மூச்சு விட்டு பாடுறா, மூச்சு விட்டு பாரு, நீ அருவாளா எடுக்க வேண்டாம், நீ மூச்சு விட்டு பாரு.
நீ கல்லு இறக்குற இடத்துல இருக்கிறதுக்கே ஒரு அருவாளுக்கு நூறு அருவா வரும்னா, தேவேந்திர குல வேளாளர்கள் கழுத்துக்கு அருவா வந்துச்சுன்னா எத்தனை அருவா வருங்கிறது கற்பனை பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். சரியா? அதிகாரம் மிக வலிமையானது. அந்த அதிகாரத்தை யார் பின்னால் போய் அடையணும், யாருகிட்ட அந்த அதிகாரம் இருந்தால் நமக்கான அதிகாரமாக இருக்க வேண்டும் இருக்கும்னு புரிஞ்சுக்கிட்டு உங்கள் நீங்க கலந்துகிட்டவங்க விரைவாக உங்களை நிர்வாகிகளாக பார்க்க வேண்டும் என்கிற ஆசையை தவிர எங்களுக்கு வேறு ஒரு ஆசையும் கிடையாது. எந்த நேரமும் உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் புதிய தமிழகம் கட்சி எந்நேரமும் வந்து நிற்கும். அந்த உத்தரவாதத்தை உங்களுக்கு கொடுத்துவிட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.